அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஜன்னி, முகவாதம், பாரிசவாதம், சூதகவாதம், இதற்கு ஆத்ம ஞானகுரு சுவாமி சிவபிரகாசம் அப்பா வந்து ஒரு எளிய மருத்துவ முறை சொல்லியிருக்காங்க. அதை பார்ப்போம். மகாவாதகேசரி மெழுகு, இந்த முறையை வந்து மிக எளிமையாக சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் செஞ்சு பயன்பெறலாம். சடாமஞ்சி பத்து கிராம், அசாரூன் பத்து கிராம், ரூ மஸ்தகி பத்து கிராம், குங்குமப்பூ பத்து கிராம், மிளகு பத்து கிராம், லவங்கப்பட்டை பத்து கிராம், கிராம்பு பத்து கிராம், கஸ்தூரி கருப்பு பத்து கிராம், மஞ்சள் மூசாம்பரம் இரநூத்தி ஐம்பது கிராம். எல்லாவற்றையும் சூர்ணம் செஞ்சு சூர்ணமாக இடிச்சிடணும். சூர்ணம் பண்ணி வஸ்திரகாயம் பண்ணிடணும். அப்படியே நல்லா ஜலிச்சு பவுடர் ஆக்கிடணும். இந்த மூசாம்பரம்ன்றது அது அதை சூர்ணமாக அடிக்க முடியாது. அது தனியாக அதோட சேர்த்து தேன் விட்டு மெழுகு பதமாக அரைக்கணும். அது எவ்வளோ தேனோ அந்தளவு தேவையான அளவு ஒரு கால் கிலோ தேன் எடுத்துங்க. அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கால் கிலோ தேன் இருந்தால் போதும். விட்டு நல்லா அரைக்கணும். மெழுகு பதம் வர அளவுக்கு தேன் விடணும். காலை மாலை ஹண்ட்ரட் மில்லிகிராம் சாப்பிட்டிங்கன்னா ஜன்னி, முகவாதம், பாரிசவாதம், சூதகவாதம் இதெல்லாம் பூரணமாக சரியாகும். இது வந்து கன்சீவாக இருக்க பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா சூதகம் உடையும், அதாவது கருவே கலைஞ்சிரும். சூதகம் சரியாக வராமல் இருக்கும். சில பெண்களுக்கு ஆறு மாதம் ஏழு மாதம் சூதகம் வராது, ரெண்டு மூணு மாதமாக அவங்களுக்கு பீரியட்ஸே வராது. அவங்க தான் சாப்பிட்ணும். கர்ப்பிணி பெண்கள்லாம் சாப்பிடக்கூடாது, கரு கலைஞ்சிரும். அதான் முக்கியமாக இதை நீங்கள் பார்த்து பயன்படுத்தணும். இந்த ஜன்னி, முகவாதம், பாரிசவாதம் அவங்க வந்து சில பேருக்கு பேச முடியாமல் போயிடும். இந்த பாரிசம் வந்துச்சுன்னா, இந்த பாரிசவாதம் வந்ததுனால பேச முடியாமல் போயிடுச்சுன்னா அதுக்கு அண்டத்தைலம்னு சித்தா மெடிக்கல் ஷாப்லேயே கிடைக்கும். அதை வாங்கி நாக்கில் பூசினீங்கன்னா நல்லா பேச்சு வந்துடும். படுக்கும்போது பூசணும். ஏன்னா அது வந்து சாப்பிட்ற நேரத்தில் பூசினா பயன் கிடையாது. நைட்டு படுக்கும்போது பூசிட்டிங்கன்னா நாக்கிலே அது ரொம்ப நாள் இருக்கும். அது தொடர்ந்து நைட்டில் பூசிட்டே வந்தீங்கன்னா நல்லா பேசுவாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.